இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை குபேர குருவார பிரதோஷம். இந்த ஒரே ஒரு திருப்பெயரை மட்டும் இரவு பனிரெண்டு மணிக்குள் எப்படியாவது சொல்லிவிடுங்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத அற்புதம் நடக்கும். தாறுமாறாக பணம் வீடு தேடி வரும். ஒரே நாளில் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான திருப்பெயரை நம்ம பார்க்க போறோம். மிக மிக எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு நாம ஜப முறை. திருநாமம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயரை குறிக்கக்கூடியது. இறைவனுடைய பெயரை சொல்வதற்கோ எழுதுவதற்கோ எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. சோ இந்த நாம ஜபத்தை செய்ய போறவங்களுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ இல்லை. மேலும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிம்பிள், இன்ஸ்டன்டா இமீடியட்டா நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது. நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில நாளைய குபேர பிரதோஷம் அன்று இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருப்பெயரை உச்சரித்தால் அதிரடியான பணவரவை அது ஏற்படுத்தும். பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். சரிங்க, நம்ம பார்க்க போகும் அந்த ஆற்றல் மிக்க திருநாமம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்துல ஜபம் செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு நாம ஜப முறையாக இருப்பதனால இந்த திருநாமத்தை சொல்ல போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த நாம ஜபத்தை செய்யணும்னு கூட கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க பிரேக் எடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் இல்ல, வேற எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த திருநாம ஜபத்தை நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதிலும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க மறக்காமல் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வியாழக்கிழமையினாலே அது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய நாள். வியாழக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பணவசிய தாந்திரிகமாக இருந்தாலும் அதற்கு பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். வியாழக்கிழமையில் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை குபேர காலம்னு நம்ம சொல்லுவோம். சில சாஸ்திரங்கள்ல மாலை ஐந்து முதல் இரவு ஒன்பது மணி வரையுமே குபேர காலமாக குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல பிரதோஷத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் மாலை நேர வழிபாடு தாங்க. சோ நாளைய தினம் இந்த திருநாமத்தை சொல்ல போறவங்களுக்கு கோடி மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையே நடனமாடிய நேரம் தாங்க இந்த பிரதோஷம். இந்த பிரதோஷ நேரத்துல பிரம்மா, விஷ்ணு, முப்பெரும் தேவியர்கள், முக்கோடி தேவர்கள், மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள்னு அனைவருமே சிவபெருமான் அருகில் இருப்பதாக ஐதீகம். சோ இந்த பிரதோஷ காலத்துல சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை நாம் தரிசனம் செய்தால் அனைத்து தெய்வங்களினுடைய அருளும் பூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதனாலதாங்க இந்த பிரதோஷ விரதத்திற்கு அத்தனை மகத்துவம் உண்டு. நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் கோவிலுக்கு போக முடியாதவங்க, முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவர்களுக்காக எளிமையான வழிபாட்டு முறைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ நாளைய தினம் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த திருநாமத்தை ஜபம் செய்தாலே முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, எந்த நேரத்துல இந்த நாம ஜபத்தை செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும்னு பார்த்தோம்னா நாளைய தினம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. இதைத்தான் நம்ம பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். எந்த கிழமை எந்த நாள் பிரதோஷம் வந்தாலுமே இதுதாங்க பொதுவான பிரதோஷ நேரம். தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம் மாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செய்யலாம். திரையோதசி திதியை தான் நம்ம பிரதோஷமாக எடுத்துப்போம். சோ நாளைய தினம் இரவு முழுவதுமே நிறைவாக திரையோதசி திதி இருக்குங்க. இந்த திருநாமத்தை ஜபம் செய்ய போறவங்க நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் நீங்க சொல்லலாம். சரிங்க, இப்ப நம்ம டைமிங்ஸ பார்த்தாச்சு. தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில நீங்க உட்கார வேண்டாம். ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை, வேஷ்டி போல துணிகளை கூட நீங்க போட்டுட்டு அதற்கு மேல உட்கார்ந்து நாம ஜபத்தை செய்யலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாத நிலையில இருக்கிறவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம், தவறு கிடையாதுங்க. இப்ப நீங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்ற இடத்துல இருக்கீங்கன்னா சேர்ல உட்கார்ந்துக்கலாம். சேர்ல உட்கார்றவங்க மற்றும் கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கலாம். எந்த டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி வேணாலும் நீங்க உட்காரலாம். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் நந்தியம் பெருமானையும் மனமாற நீங்க நினைச்சுக்கோங்க. பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரணும், பதினாறு செல்வங்களும் வீட்டில் நிறைந்திருக்கணும், பணம் சேரணும், பணம் குவியணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செய்யுங்க. பிரார்த்தனையை முடிச்சிட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த சூட்சம திருநாமத்தை குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடங்கள், அதிகபட்சம் அரை மணி நேரம் வரைக்கும் நீங்க சொல்லலாம். ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நமக, ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நமக, ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நமக, ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நமக, ஓம் ஐஸ்வர்ய லிங்காய நமக. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான சக்தி வாய்ந்த திருநாமம் இது. இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங்லாம் முக்கியம் கிடையாதுங்க. ஸோ நீங்க பொறுமையா மென்மையா சொல்லுங்க. வாய் விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க வேக வேகமா சொல்லாதீங்க, பொறுமையா சொல்லுங்க. குவான்டிட்டியை விட குவாலிட்டி தாங்க முக்கியம். கவனம் சிதறாமல் ஒருநிலைப்பட்ட மனதுடன் சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் மனதார நினைச்சுக்கிட்டே பொறுமையா இந்த நாம ஜபத்தை நீங்க சொல்லி முடிங்க. குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடங்கள் இந்த நாம ஜபத்தை சொன்னாலே முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். கொஞ்சம் டைம் இருக்கிறவங்க நீங்க இருபது நிமிடம், இருபத்தி ஐந்து அல்லது அரை மணி நேரம் வரைக்கும் கூட சொல்லலாம். நாம ஜபத்தை முடிச்சிட்டு திரும்பவும் சிவபெருமானிடம் பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரணும், வீட்டில் நிறைவாக பணம் குவியணும், அனைத்து செல்வங்களும் சேரணும்னு பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க இந்த நாம ஜப முறை.
இப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவிற்கு எளிமையான மெத்தட் இதுன்னு. இப்ப நம்ம பார்த்த இந்த திருப்பெயரை நீங்க பதினைந்து நிமிடங்கள் உச்சரித்தாலே ஒரு நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாம இந்த சிம்பிளான டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும்.